நேற்று முன்தினம் சங்குப்பிட்டி பாலத்தின் அருகில் மீட்கப்பட்ட பெண்ணின் சடலம் தொடர்பில் நம்ப முடியாத பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. கணவனிடம் வவுனியா செல்வதாக கூறி சென்ற பெண் பூநகரி பாலத்தில், அதாவது சங்குப்பிட்டி பாலத்தில் எவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார்? கூட்டு பாலியல் வன்புணர்வில் படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்பது தொடர்பாக வெளியாகிக் கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் தொடர்பிலான உண்மை தகவல் என்ன? வீட்டிலிருந்து செல்லும் போது பத்து பவுன் தங்க நகையுடன் குறித்த யுவதி வெளியே சென்றிருந்ததாகவும், பின்னர் சடலமாக மீட்கப்பட்ட போது அவரினுடைய உடலிலிருந்து எந்த விதமான நகைகளும் மீட்கப்படவில்லை. இந்த சம்பவம் இவ்வாறு இருக்க, கிளிநொச்சியில் பதினாறு வயதுடைய மாணவியொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த செய்தி நிலைமைகள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கிறது. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். அதேபோன்று புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள், இலங்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளுக்கான பரிசு பொருட்களை அனுப்பி, குறிப்பாக திருமண வைபவங்களோ பிறந்த நாட்களோ அல்லது நினைவு நாட்களோ எந்த விதமான விசேட நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கான பரிசு பொருட்களை அனுப்பி சந்தோஷப்படுத்த வேண்டும். அதேவேளை அவற்றை காணொலிகளாக பதிவு செய்து யூடியூப் தளத்தில் பதிவிட வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான திருப்திகர சேவையை வழங்க அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பெடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி நேற்று முன்தினம் தமிழர் பகுதியை பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய, அதே நேரம் சோகத்தை ஏற்படுத்திய ஒரு சம்பவமாக செய்தியாக மாறியிருந்த விடயம்தான் இந்த பூநகரி யாழ்ப்பாணம் எல்லையாக இருக்கக்கூடிய சங்குப்பிட்டி கடற்கரை அண்டிய அந்த பாலத்தின் அருகில் யுவதி ஒருவரினுடைய சடலம் மீட்கப்பட்டிருந்தது. அது தொடர்பில் நான் ஏற்கனவே முன்பதாக பல காணொளிகள் அடங்கியதாக அந்த வீடியோ பதிவு ஒன்றினை இட்டிருந்தேன். எனவே அதனை பார்க்காதவர்கள் நீங்கள் அது தொடர்பிலான விடயங்களை முன்னைய காணொளியில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதனைத் தொடர்ந்து அந்த சம்பவம் எவ்வாறு இடம்பெற்றது என்பது தொடர்பில் பல கோணங்களில் பல சந்தேகங்கள் என்பன எழுந்திருந்தன. காரணம், அந்த யுவதியினுடைய சடலம் வெறும் சடலமாக அந்த இடத்தில் மீட்கப்படவில்லை. அவருடைய தலையில் காயங்கள் இருப்பதாகவும் உடலில் காயங்கள் இருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே போல அவருடைய உடற்பாகங்கள் சில எரிந்து கருகிய நிலையில் காணப்பட்டதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இன்றைய தினம் இந்த யுவதியினுடைய உடற்கூற்று பரிசோதனையின் பின்னராக பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதன்படி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற இந்த உடற்கூற்று பரிசோதனையின் பின்னராக குறித்த யுவதி தலையில் கூறிய ஆயுதத்தால் தாக்கப்பட்ட நிலைமையில் ஒரு காயம் இருப்பதோடு அவருடைய உடலில் ஏதோ ஒரு வகையான எரிபொருளை ஊற்றி அவரை எரிக்க முற்பட்டிருக்கிறார்கள் என்பதாகவும் அதிர்ச்சியான தகவல் வெளியாகி இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அவரை உயிருடன் எரிக்க முயற்சித்திருப்பதாகவும் தான் சில அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த உடற்கூற்று பரிசோதனையின் பின்னராக வெளிவந்த இறுதி முடிவில் அவர் நீரில் மூழ்கி அவருடைய நுரையீரலில் நீர் நிரம்பியதன் காரணமாக அவர் மூச்சு திணறி இறந்திருப்பதாகத்தான் செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதன்படி அவர் நீரில் மூழ்கி இறந்திருக்கிறார். எனவே அதற்கு முன்பதாகவே அவர் உயிருடன் இருக்கும்போதே சித்திரவதைக்குட்படுத்தப்பட்டிருக்கிறார், கடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறார். அதன் பின்னராக ஏதோ ஒரு வகையான எரிபொருளை ஊற்றி அவரை எரித்து கொலை செய்யவும் முயற்சித்திருக்கிறார்கள். அதன் பின்னராகத்தான் அவரை இந்த சங்குப்பிட்டி பால கடற்கரை அண்மித்த பகுதியில் தூக்கி கொண்டு வந்து எறிந்திருக்கலாம் என்பதாகவும் சந்தேகிக்கப்படுகின்றது. எனவே இவ்வாறான நிலைமையில் இது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு விடயமாகவும் மாறியிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த பெண்மணி தொடர்பில் சில உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன. நேற்று முன்தினம் நாங்கள் தெரிவிக்கும் போது அது யார், அவர் எந்த இடத்தைச் சேர்ந்தவர் என்பது தொடர்பிலான தகவல்கள் எதுவும் பூரணமாக கிடைக்கப்பெறவில்லை. இன்றைய தினம் அது தொடர்பிலான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அதன்படி யாழ்ப்பாணம் காரை நகரைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தாயார் என்பதாக தெரிய வருகின்றது. இவர் முப்பத்தி ஆறு வயதுடைய யுவதி என்பதாகவும் தெரிய வருகின்றது. இவர் நேற்று முன்தினம் தன்னுடைய வீட்டிலிருந்து கணவனுக்கு சொல்லிவிட்டு வவுனியாவில் இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பர் இல்லத்திற்கு, நண்பருடைய அதாவது அவருடைய நண்பிகளினுடைய வீட்டிற்கு செல்வதாகத்தான் கூறி இங்கிருந்து விடைபெற்று சென்றிருக்கின்றார். அதன் பின்னர் இவர் சங்குப்பிட்டி பாலத்தின் அருகில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். உண்மையில் வவுனியா சென்ற அவர் எவ்வாறு இங்கு சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார் என்பது தொடர்பில் இன்னும் தொடர்பிலான தகவல்கள் வெளியாகவில்லை. அது தொடர்பிலான மர்மமான விடயங்களை நிலவிக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் ஆரம்பகட்ட விசாரணை, போலீசாரினுடைய ஆரம்பகட்ட விசாரணைகளின் பின்னராக இந்த பெண்மணி கணவருக்கு கூறி சென்றிருக்கிறார், வவுனியாவில் இருக்கக்கூடிய ஒரு தன்னுடைய நண்பிகளினுடைய ஏதோ ஒரு நிகழ்வுக்கோ அல்லது அவரை சந்திப்பதற்காகவோ செல்வதாகத்தான் கூறி சென்றிருக்கிறார். ஆனால் தற்போது இந்த உடல் கிடைத்ததன் பின்னராக, இந்த இறப்பின் பின்னராக கிடைத்த செய்திகளின் அடிப்படையில் அந்த பெண்மணி கணவரிடம் கூறிவிட்டு சென்ற அந்த நண்பருடனோ அல்லது அந்த நண்பரின் வீட்டுக்கு செல்லவில்லை என்பதாகத்தான் தற்போதும் உறுதிப்படுத்தப்பட்ட சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே இந்த விடயம் தொடர்பிலும் சில முரண்பட்ட கருத்துக்கள் நிலவுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த விடயம் இவ்வாறு இருக்க, இவர் வீட்டிலிருந்து செல்லும் போதாக கிட்டத்தட்ட பத்து பவுன் பெறுமதியான நகைகளை தன்னுடைய உடைமையில் அணிந்திருந்ததாகவும், ஏதோ ஒரு நிகழ்வுக்காக சென்றிருந்ததன் காரணமாக அவர் அதிகளவிலான நகைகளை அணிந்து கொண்டு சென்றதாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் இங்கு அவர் சடலமாக மீட்கப்பட்ட இடத்திலிருந்து எந்த விதமான நகைகளோ அல்லது பவுன்களோ அங்கிருந்து பெறப்படவில்லை என்பது மிக முக்கியமான ஒரு தகவல். அந்த அடிப்படையில் தற்போது போலீசாரினுடைய அந்த விசாரணைகளின் அடிப்படையில் இவர் திருட்டு நோக்கில், அதாவது இவரிடமிருந்து அந்த நகைகளை திருடியதன் பின்னராக இவரை கொலை செய்திருக்கிறார்கள் என்பதாகத்தான் தற்போது அதிர்ச்சியான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் ஆரம்பத்தில் சமூக வலைதளங்கள் மூலமாக பல செய்திகள் பரவுவதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இவர் கூட்டு பாலியல் வன்புணர்வு மூலமாக கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அல்லது கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பதாக பல தகவல்கள் வெளியாகி இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் தற்போது இந்த உடற்கூற்று பரிசோதனை ஆய்வின் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
அதன்படி இவர் மீதாக எந்த விதமான பாலியல் பலாத்காரம் சார்ந்த எந்த விடயங்களும் இடம்பெறவில்லை என்பதாக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன. எனவே அவர் பாலியல் சார்ந்த இந்த துன்புறுத்தல்களுக்கும் உள்ளாக்கப்படவில்லை எனில் நிச்சயமாக இது அவருடைய நகைகளை திருடுவதற்காக இடம்பெற்ற முயற்சியின் காரணமாக அவர் திருடியதன் பின்னராக இவரை வேண்டுமென்றே திட்டமிட்டு கொலை செய்திருக்கிறார்கள் என்பதாகத்தான் அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த நிலைமையில் தற்போது தமிழர் பகுதியெங்கும் இந்த சம்பவம் பெரும் பரபரப்பையும் அதே நேரம் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. உண்மையில் இது தொடர்பில் நிச்சயமாக இது ஒரு செய்தி என்பதை தாண்டி இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் உங்களுடைய நண்பர்கள், உறவுகள், பெண்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் பகிர்ந்து கொள்ளாவிட்டாலும் இந்த விடயத்தை நிச்சயமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் ஆரம்பத்தில் இவ்வாறான செய்திகள், இவ்வாறான சம்பவங்களை நாங்கள் இந்தியாவில் இடம்பெறுவதை பார்த்து கொண்டிருந்தோம். தற்போது எமது பகுதிகளிலும் மலிவான முறையில் இந்த சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை பார்ப்பது மிகுந்த கவலை அளிக்கக்கூடிய ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் பெண்களும் அவதானமாக இருங்கள். நீங்கள் தனியாக செல்லும் இடங்கள் அல்லது சேர்ந்து செல்லும் இடங்களாக இருந்தாலும் சரி அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். அண்மைய காலங்களில் இந்த தங்கம் அல்லது பவுனுடைய விலை தொடர்ந்தேச்சியாக அதிகரித்து வருகின்ற நிலைமையில் இந்த பவுன் சார்ந்த திருட்டு சம்பவங்கள் என்பதும் தொடர்ந்தும் அதிகரித்து கொண்டிருக்கின்றன. எனவே அவ்வாறான ஒரு சூழ்நிலைமையில் அவ்வாறான ஒரு நோக்கத்துடன் தான் இந்த ஒரு கொலை சம்பவம் துயரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக மாறியிருக்கின்றது. எனவே நிச்சயமாக இது ஒரு விழிப்புணர்வு பதிவாகவும் எடுத்துக்கொள்ளுங்கள், உங்களுடைய உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக மற்றொரு முக்கியமான செய்திலைமையாக தொடர்ந்தேச்சியாக வடக்கு கிழக்கு பகுதிகளில் அதிகம் இந்த தற்கொலை சம்பவங்கள், விபத்து சம்பவங்கள், விபத்தின் மூலமான பலிகள், அதே போல கொலை சம்பவங்கள் என்பதாக பல சம்பவங்கள் பெரும் அதிர்ச்சியையும் துயரத்தையும் ஏற்படுத்தி வருகின்ற நிலைமையில் நேற்று முன்தினம் மற்றொரு சம்பவம் கிளிநொச்சியில் இடம்பெற்றிருக்கின்றது. அதன்படி கிளிநொச்சி ஜெயபுரம் பகுதியில்தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. கிளிநொச்சி ஜெயபுரம் மகா வித்தியாலயத்தில் படித்து கொண்டிருக்கக்கூடிய தரம் பதினொன்றில் கல்வி கற்கின்ற மாணவியொருவர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இந்த சம்பவமும் பெரும் துயரத்தை ஏற்படுத்திய ஒரு சம்பவமாக மாறியிருக்கின்றது. வெறுமனே பதினாறு வயது மதிக்கத்தக்க அந்த மாணவி ஏன் இவ்வாறான ஒரு முடிவை எடுத்தார் என்பது தொடர்பில் இதுவரை சரியான தகவல்கள் எதுவும் கிடைக்கவில்லை. இது தொடர்பில் தற்போது போலீசாரும் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த மாணவியினுடைய தற்கொலைக்கான காரணம் என்ன, யார் என்பது தொடர்பில் பல கோணங்களில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதே போன்று நான் ஏற்கனவே முதல் கூறிய அந்த செய்தி தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் இந்த கொலை குற்றத்திற்கான குற்றவாளிகளை விரைவில் கண்டுபிடிப்போம் என்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இனிவரும் சில தினங்களில் இந்த குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படலாம் என்பதாகவும் உறுதியாக கூறப்பட்டிருக்கின்றது. எனவே இவ்வாறாக இன்றைய தினம் மிக முக்கியமான செய்திநிலைமைகள் தொடர்பாக ஆராய்ந்திருந்தோம். இது போன்ற செய்திநிலைமைகளை தொடர்ந்தியாக பார்வையிட வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.